Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. சில விஷயங்கள் சிலருடைய வாழ்க்கைகள் வந்து எல்லாருக்கும் பாடமாக அமைந்துவிடும். சிலருடைய வாக்குகள் வந்து அது அப்படியே பழித்து விடும். நான் கவிஞர் முத்துலிங்கத்தோட புத்தகத்தோட அந்த எவிடன்ஸோட ஒரு செய்தி நான் பதிவு செய்திருக்கிறேன். அவருடைய வாக்கு அந்த தேர்தல் அறிவிக்கக்கூடிய சூழல் வந்து எம்ஜிஆர் நடிக்கவே இல்லாமல் முடியாத ஒரு சூழல் உருவான கதையை நான் பேசியிருக்கிறேன். இதில் வந்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எம்ஜிஆரோட மதிநுட்பம் இருக்கு இல்லையா, அவர் அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து என்ன நடக்குமோ அது பாடல் வரிகளில் சொல்லியிருந்தார். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான கட்டம். நீங்கள் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாது. இதை அனலைஸ் பண்ணுற ஆளுகளுக்கு எல்லாம் தெரியும். இப்போது என்கிட்டயே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பக்கங்களுக்கு மேலான புத்தகங்கள் இருக்கும். ஒரு புத்தகம் இருக்குது, வைரமுத்து அவர்களுடைய படைப்பு இலக்கியம்ங்கிறது சொல்லி மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போது அந்த செய்தி வந்திருக்கிறதுல பார்த்தீங்கன்னா, நம்ம நிகழ்காலத்தில் வாழுகிற ஒரு கவிஞரோட படைப்பு ஒரு பல்கலைக்கழகம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு மாணவர்கள் அதில் பகுத்தறிந்து அந்த கவிதைகளை பிரித்து ஆர்ந்து ஆராய்ந்து அதில் பல்வேறு தலைப்புகளில் இருக்கக்கூடிய செய்தியை ஆவணமாக வெளியிட்ட செய்தி. ஆனால் அரசியல் களத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற செய்தியில் தான் நமக்கு பெரிய ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு அண்ணா விதைத்த விதை, கொள்கை விதை, மொழி உணர்ச்சி, இன உணர்ச்சி, இதையெல்லாம் தாங்கி தன்னுடைய திரைப்படத்தின் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் பரவிக்கிட்டிருந்த எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த செய்தி இருக்கு இல்லையா, அதுதான். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் யாரும் வேதனை படமாட்டார்கள். அந்த கவிஞர் வாலி ஏற்கனவே சொல்லியிருப்பார், அந்த செய்தி எல்லாருக்குமே தெரியும். அதை நான் ஒரு வரியில் கடந்து போகிறேன். ஆனால் கவிஞர் வாலி முதல்ல எழுதின வார்த்தை என்னன்னு கேட்டால், நான் அரசன் என்றால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் யாரும் வேதனை படமாட்டார். அதுதான் முதல்ல செய்தி. இது அங்கே தணிக்கைத்துறைக்கு போகும்போது the king அப்படிங்கிற வார்த்தைன்னா அரசன் என்றால் நீங்கள் ஆளுங்கட்சியாக ஆயிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்கிற பொருள் வரும்னு சொல்லி congress அரசாங்கம் அதை தடை செய்தது. நீ எப்படி அப்படி சொல்லுவார்? இப்போ இதில் இடையில ஒரு செய்தி வர்றதுக்கு ஒரு கிட்னுக்காக பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு செய்தி வருது. யூனிவர்சிட்டியில் எம்ஜிஆர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கும்போது kalaigner செஞ்ச அந்த காரியங்கள் அது வந்து ஒரு பதிவாயிருக்கு. அதை ஒரு காணொலியில் நான் பேசுகிறேன். நான் அடுத்த காணொலி இது மாறி போயிடும், அதனால் நான் இது உள்ளே வர்றேன். நான் இப்போது வாலி அவர்களுடைய எழுதின கருத்துக்கள், இவர் வாங்குற செய்திகள் இருக்கு இல்லையா, அது அப்படியே நடந்தது. அதுதான் அது அப்படியே நடந்துச்சு. அதில் ஒரு வரி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டால், அதில் சொல்லக்கூடிய அந்த கூட்டம், ஒரு தலைவன் உண்டு, அவன் கொள்கைகள் உண்டு, அதை எப்போதும் நான் காத்திருப்பேன். ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் பேரறிஞர் அண்ணா. அவர் சொல்கிறது, ஒரு தலைவன் உண்டு, அவன் கொள்கைகள் உண்டு, அதை எப்போதும் நான் காத்திருப்பேன். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன். அதான் செய்தி. எதிர்காலம் வரும், அதில் என் கடமை வரும், இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன். ஆமாம், அந்த காக்கை யாருன்னு பிடிச்சிக்கிட்டான் தணிக்கைத்துறை. காக்கைன்னா அப்போ நீ காமராஜரை தானே சொல்லுத அப்படின்னு. இல்லைங்க, எங்க நாங்கள் பாட்டு இப்படி kamarajar கருப்பாக இருக்கார், எல்லாரும் அவரை காக்கா காக்கான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அப்போ நீ என்ன சொல்கிற? பாட்டில் அர்த்தங்க கொண்டு வந்துட்டாங்க. இருக்குமா? அன்று இது எழுதப்பட்டது உண்மையா? உண்மைதான். எங்கள் வீட்டு பிள்ளையில் வரக்கூடிய பாட்டு, அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரி முழுமையும் ஒரு நிமிடத்தில் அதை கேட்கன்னு சொன்னால் வரும். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அதில் உரிமை பொருள்களை நான் தொடமாட்டேன். அடுத்த வரிதான் அவர் சொல்லுதார், பொது நீதியிலே பொது பாதையிலே நல்லோர் முகத்தில் நான் முழிப்பேன். யாரா? அண்ணாவை சொல்கிறார். நான் பொது முதலில் பொது நீதி புது பாதை நல்லோர் முகத்தில் நான் விழிப்பேன். ஒரு தலைவன் உண்டு, அண்ணா உண்டு, அண்ணாவின் கொள்கைகள் உண்டு, அதை எப்போதும் நான் காத்திருப்பேன். எதிர்காலம் வரும், அண்ணாவின் ஆட்சி வரும், எங்கள் கடமை வரும், எங்களுக்கான வேலைகள் அரசு திட்டங்கள் வரும், இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன்னு. அப்போ காமராஜரையும் காங்கிரஸையும் தான் நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லி தடை பண்ணிட்டேன். இதெல்லாம் பழைய ஆளுகளுக்கு தெரியலாம், ஆவணங்களில் இருக்கக்கூடிய இந்த பாடல் அப்படியே ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய அன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா வானொலி நிலையத்தில் இதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்ங்கிற பாட்டு இருக்கான். இந்த பாடல் தடை செய்யப்பட்டது இலங்கையில். எப்போ? மேதகு அவர்கள் தனித்தமிழ் ஈழம் பெறுவதற்காக ஒரு போராட்ட இயக்கத்தினை கொண்டு வந்தப்பட்ட பிறகு எம்ஜிஆரின் பாடல் தடை செய்யப்பட்டது. அப்போது பிரபாகரன் அவர்களுக்கும் எம்ஜிஆருக்கு என்ன அது? பிரபாகரன் அவர்களுக்கு இந்த பாட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஏதோ ஒன்று இருக்குல்ல. ஒரு அரசே இந்த பாடலை தடை செய்து, அதுக்கு முன்னாடியே தடை செய்யப்பட்ட செய்தி தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த காக்கைகள் கூட்டத்தை வெளிப்பட இவங்க விளக்கம் சொல்கிறாங்க. நாங்கள் எங்கெங்க kamarajar சொல்கிறோம்? kamarajar ஆட்சியிலே இல்லையே, பக்தவத்சலம் தானே முதலமைச்சராக இருக்கிறாரு. kamarajar காங்கிரஸ்க்கு தேசிய அளவில் போயிட்டார், அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? இல்லை, நீங்கள் kamarajar தலைமையில் இருக்கக்கூடிய காக்கான்னா காமராஜரை தான் காக்கான்னு சொல்லி அந்த கூட்டத்தை ஒழிப்பேன்னா congress கூட்டத்தை ஒழிப்பேன். சரி சொல்லிட்டு போகிறோம், அதில் உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ காங்கிரஸை வாழ வைக்கணுமா நாங்கள்?
எங்கள் மண்ணை, எங்கள் மொழியை, எங்கள் இனத்தை அழிக்கக்கூடிய ஒரு கும்பலை நாங்கள் எதுக்கு வைக்காது காப்பாற்றணும், அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிட மாட்டோன்ட்டாங்க. அதனால தான் இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் என்கின்ற வரி என்னாச்சு, இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை முடிப்பேன்ங்கிறது எழுதி வச்சார். இப்போ பா பாருங்க, அப்படியே படித்து பாருங்க. ஒரு தலைவன் உண்டு, அவன் கொள்கைகள் உண்டு, அதை எப்போதும் நான் காத்திருப்பேன், எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். இது அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு முன்னாடியே போடப்பட்ட பாடல். இது அண்ணாவுக்காக எழுதப்பட்ட பாடல். ஆனால் இந்த பாடல் எம்ஜிஆருக்கு எதிரியாக kalaigner கருணாநிதி வந்த பிறகு கருணாநிதிக்கு எதிராக இந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது. அதுவும் உண்மை. அதானே இதற்க எதற்க முரண்பாடு ஆயிடுச்சு இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அப்போது அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த தாக்கம் வருது. அதுக்கு அடுத்த வரி ரொம்ப முக்கியமான வருவாருங்க, ஒரு முக்கியமான கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. அந்த எம்ஜிஆரோட மதி நுட்பத்தை தான் நான் சொல்கிறேன். கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காதுன்னு சொல்லி முடிக்கிறார். ஒரு பாடலில் வரும். இது அடுத்த கட்டத்தில் வருது, அடுத்த எலெக்ஷனுக்கு வருது. அப்போ நாங்கள் விரைவில் ஆட்சியை எங்கள் அண்ணா பிடிக்க போகிற வருகிற என்று மூன்று நாட்களில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் தான் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். நான் கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்க. என்ன கொடுப்ப பாட்டில் சொல்லிடுறாரு. அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டார். சரி, வந்த பிறகு படியரிசி திட்டம், குடிசை ஒழிப்பு திட்டம், ஒரு கோடி ரூபாய் அன்றைய மதிப்பில் ஒதுக்கி சென்னையில் இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியம். நாங்கள்லாம் அன்னைக்கு நாங்கள் போகையில் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு காலகட்டங்களில் சென்னையில் போகும்போது நடைபாதையில் படுத்திருப்பவன் நூற்றுக்கணக்கிலிருந்து ஆயிரக்கணக்கானவர் இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. அவர்களுக்காக அண்ணா வருத்தப்பட்டு குடிசை மாற்று வாரியம் கிடப்புகளே ஆதரவற்றவர்களுக்கு, அனாதைகளுக்கு, நடைபாதையில் இருப்பவர்களுக்கு அடுக்குமாடி கட்டடத்தை கொடுத்த அண்ணாவை அவர் எப்படி படித்தார் பாருங்களேன். அதுதான் முக்கியமான செய்தி. என்ன படிக்கிறார் பாருங்களேன். படியரிசி கொடுக்கிற நேரத்திலே ஒருபடி அரிசி நிச்சயம் கொள்கையில் இருக்கக்கூடியது. அடுத்த வரி வருங்களேன், அப்படியே தாண்டி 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 வரார் பாருங்க. காக்கை கூட்டத்தை ஒழிப்பேன். அடுத்து கொடுக்கிற காலம் நெருங்குது, இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. ஆட்சி வருது. இப்போ ஆட்சியை பிடிச்சாச்சு அண்ணா. எம்ஜிஆர் கிடையாது, கருணாநிதி கிடையாது, பேரறிஞர் அண்ணா, தமிழ்தாயின் தலைமகன் அண்ணாவுக்குத்தான் அவர் படிக்கிறாரு. அப்போ அவருக்கு சொல்கிறாரு, படியரிசி கிடைக்கிற நேரத்திலே நாங்கள் படியேறி பிச்சை எடுக்க மாட்டோம். யாருக்கு? சிங்கா சிங்கி குறவன் குறத்தி பாடலில் கொண்டு வர்றாரு.
அவங்க ரெண்டு பேரும் ரோட்டில் படுத்து ஆடுவாங்கள்ல, குறையும் குறைத்தி குரங்க வச்சுக்கிட்டு ஆடுவாங்கள்ல, அவங்களுக்கு படியரிசி கிடைக்கிற நேரத்திலே நாங்கள் படியேறி பிச்சை எடுக்க மாட்டோம். எப்படி வருது, டிரான்ஸ்மிஷன் ஆகுது பாருங்க. எம்ஜிஆரோட பாடல்கள் அந்த காலத்துக்கு ஒரு அரசியல் கட்சியை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு காரியத்தை எம்ஜிஆர் செஞ்சார். இன்னைக்கு இருக்கிறவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத நீங்களே நினச்சிக்கோங்கன்னு. அடுத்த வரி பாருங்க, குடிசைகள் எல்லாம் வீடாகும் நேரத்திலே நாங்கள் தெருவோரும் குடியேற போவது இல்லை. அண்ணாவோட ஆட்சியின் அழகை, அங்கே இருக்கக்கூடிய ரோடு பாதசாரிகள் படுத்து கிடந்ததை, அதற்கான மாற்று திட்டம் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டதை எம்ஜிஆர் திரைப்படங்களில் பாடலாக வடித்து மக்களிடம் கொண்டு போய் அந்த கொள்கை திட்டத்தை சேர்த்து சேர்ந்தார். அப்போது எம்ஜிஆர் அவர்களுடைய நம்ம சொல்கிறோம்ல, எம்ஜிஆர் இப்படி ஒரு பாட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கானே விஜய், இப்படி ஒரு பாட்டு ஒரு கொள்கை ஏதாவது ஒன்று மக்களுக்கான திட்டங்கள்ல நீயும் எம்ஜிஆர் ஒன்றா பேச வேண்டியிருக்கு. பதிமூணாம் தேதி பிரச்சாரத்துக்கு விஜய் கிளம்புறாப்ல, இன்னைக்கு பதிரெண்டு, நாளைக்கு தான் கிளம்புறாப்ல. நாளைக்கு நான் காணொலி போடுகிறேன். அண்ணா, எம்ஜிஆர், விஜய் யாருக்கு நடுவில் யாருடா? ஒரு இயக்கம் ஆரம்பித்த நாளிலிருந்து அது தேர்தலில் நிற்கும் காலம் தொட்டு எதிர்க்கட்சி காலம் வரை தொட்டு ஆளும் கட்சியாக இருக்கும் வரை இருந்து தான் நேசித்த தலைவன் இறந்த பிறகு அந்த கட்சிக்கு தலைமையை கொண்டு வந்து கொடுத்ததில் எம்ஜிஆருடைய பங்கு உண்டு. அதற்கு பிறகு அந்த தலைமை புறக்கணிக்கப்பட்ட காரணத்தினால் அந்த புறக்கணிக்கப்பட்ட கருணாநிதி அரசியல் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி எம்ஜிஆரிடம் மண்டியிட்டதுங்கிறதா உண்மை. கடைசி வரைக்கும் முடியலை. எம்ஜிஆர் மண்ணுக்குள் புதைக்கிற வரை, மண்ணுக்குள் புதையும் வரை, இயற்கை மரணம் அடையும் வரை அவர் நிழலை கூட யாரும் தொட முடியலை. வாழ்ந்தால் அப்படிப்பட்டவனா வாழும். அவர் எப்படி சொன்னார்னு பார்த்து அதுக்கு தான் இந்த இது கொள்கைகளை ஓங்கி பேசி ஒரு கட்டம், நாங்கள் நெருங்கிட்டோம் ஒரு கட்டம், ஆட்சியை பிடிச்சிட்டோம் ஒரு கட்டம். அதுக்கு பிறகு கலைஞருக்கு என்ன சொன்னார் அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். முதலமைச்சராக இருக்கும்போது நான் நேசித்த கட்சி kalaigner கருணாநிதி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி செய்யும் தவறுகளை எப்படி சுட்டி காட்டினார்கள் அடுத்த காணொலியில் சொல்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.